கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை. உலகத்துல மற்றவருடைய வாழ்க்கைக்கும் கிறிஸ்தவருடைய வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட நடக்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை மேற்கொள்ள ஆரம்பிச்சிடணும். வாழ்க்கை வேற, மதம் வேற, அல்லது வாழ்க்கை வேற, சபை வேற, வாழ்க்கை வேற, ஆவிக்குரிய அனுபவம் வேறன்னு நம்ம இருக்கக்கூடாது. இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தம் உள்ளது. அதை நம்ம முதல்ல நல்லா விளங்கிக்கிறணும். இதை புரியாதவர்கள் தான் நீங்க பார்த்தீங்கன்னா சர்ச்சில் ஒரு மாதிரி இருப்பாங்க, வீட்டில் வேற மாதிரி இருப்பாங்க, ஊழியம் செய்யும்போது ஒரு மாதிரி இருப்பாங்க, தன்னுடைய வீட்டில் வேற மாதிரி இருப்பாங்க. நெய்பர்ஸோட பார்த்தீங்கன்னா சண்டை, மற்றவர்களோட பார்த்தீங்கன்னா பிரச்சனை எல்லாம் செய்வாங்க. ஒரு ஆஃபீஸில் போனால் லஞ்சம் வாங்குவது, ஏமாற்றுவது, பொய் சாட்சி சொல்லுவது, இதெல்லாம் தாராளமாக செய்வாங்க. சபைக்கு வரும்போது அவங்க சபையில் சரியாக பாட்டு பாடுற நேரத்தில் பாட்டு, ஜெபம் பண்ணுற நேரத்தில் ஜெபம், பிரசங்கம் பண்ணா பைபிள் எடுத்து படிப்பது. கர்த்தர் அதை விரும்பவில்லை. இதற்கு பேரு மாய்மால வாழ்க்கை. மாய்மாலமா இங்க இருக்கிற மாதிரி காமிக்கிறது, அங்க போனா வேற மாதிரி இருக்கிறது. கர்த்தர் எதை விரும்புகிறார்னா, நம்முடைய வாழ்க்கை அவர் நமக்கு கற்பித்திருக்கிறதை போல இருக்கணும். அந்த வாழ்க்கை நீங்க சாதாரணமாய் பார்க்கிற உலக மனிதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து வித்தியாசமானது. ஒருவேளை ஒரு அரசியல் அமைப்புல சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கலாம், ஒரு பெரிய ஒரு பிரபலஸ்தர், ஒரு செலிபிரிட்டி, அவருடைய வாழ்க்கை நீங்க பார்க்கலாம், ஒரு புரட்சியாளருடைய வாழ்க்கை நீங்க பார்க்கலாம். இந்த வாழ்க்கையெல்லாம்